இவ வேற.
டேய் சொல்றா சாய்.
மச்சான் கிளம்பிட்டியா?
கொஞ்சம் வெயிட் பண்ண, வந்துடுறேன்.
ஆ okay bye.
சீக்கிரமா வாடி, வேன் வந்துற போகுது. இந்தா மாட்டு. டேய், லாஸ்ட் எக்ஸாம் ஒழுங்கா படிச்சிருக்கியா?
படிச்சிட்டேங்க்கா.
ஹாய் ஜாரா குட்டி.
<laughs> ஏய் என்னாச்சு, உன் ஃப்ரெண்டு தானே அவங்க?
ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
<laughs> ஆபீஸ் கிளம்பியாச்சா?
ஆமாக்கா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. ரொம்ப நேரமா கேப் புக் பண்ண ட்ரை பண்றேன், நான் கிடைக்கவே மாட்டுது.
நம்ம அவசரத்துக்கு புக் பண்ணா இப்படிதான் கிடைக்கவே கிடைக்காது.
அது என்னமோ உண்மைதான்.
ம் சரி அக்கா, நான் போயிட்டு வரேன். குட்டச்சி பாய்.
பாய் மாமா.
ஏய், அவங்க ஆபீஸ் தாண்டி தானடா நீ காலேஜ் போனோம். போகும்போது அப்படியே டிராப் பண்ணிட்டு போயிடேன்.
அக்கா, சாய வேற போய் பிக்கப் பண்ணணும்க்கா.
ஆபீஸ்ல டிராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாய பிக்கப் பண்ணேன்டா. அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் டே வேற ஆபீஸ் போறா, லேட்டா போனா நல்லாவா இருக்கும்?
ம்
சரி.
நீ போ.
தேங்க்ஸ்க்கா.
ம், லஞ்ச் பேக் எடுக்கலையா?
என்ன அந்த லெமன் சாதம் தானே, போய் எடுத்துட்டு வா.
போட்டனா வாயாடி.
இறக்கி விடு மாமா அவளை.
எதுக்குடி?
இறக்கி விடுன்னு சொல்றேன்ல.
ஏய் ஓரமா போறியா என்னப்ப?
அடிச்சுவேண்டா.
ஏண்டி உனக்கு அஞ்சுவ தானே பிடிக்காது, இவன் என்ன பண்ணா?
அதெல்லாம் இல்லை, ஒழுங்கா இறக்கி விடு அவளை.
ம் அக்கா இங்க பாரு, இவ ஸ்கூலுக்கு போக மாட்டேன் நடம் பிடிக்கிறா.
மா இல்லம்மா.
ஓரமா படி கல்லா எடுக்கிற, உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
உனக்கு இருக்குடா, திரும்பி இங்கே தானே வரணும், பார்த்துக்கிறேன்.
இந்தா, மிச்சம் வைக்காம சாப்பிடு, சரியா?
லெமன் சாதம் தானே கொடுத்த?
ஆ?
ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாமா? ம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? எல்லா கொஷினும் அட்டன் பண்ணிடுங்க. உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
கேக்குது.
ம் அப்புறம் ஜாரா ஏன் என் மேல கோவமா இருக்கா?
கொஞ்சம் பேசாம வரீங்களா?
ம்.